எடப்பாடி பழனிசாமியை பங்கமாய் கலாய்த்த உதயநிதி சிரிப்பை அடக்க முடியாமல் தெறித்து ஓடிய செய்தியாளர்கள். இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அவர் சொன்ன வா உள்ளபடி அந்த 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 இடத்த பார்த்து கேட்ட உடனே பக்குனு என்னை அறியாம எனக்கு சிரிப்பு வந்துடுச்சு பயங்கரமா. இந்த பலரும் சொல்றாங்க, அவருடைய தாத்தாவிடம் இருந்த அந்த நக்கல், நையாண்டி, அந்த எதிர்கட்சிகளை வந்து அப்படியே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சுருக்குன்னு குத்துறதுலாம் இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவர் ஒரு வரி சொன்னார் பாருங்க. எதுக்குன்னா, இப்ப சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி ஒன்று சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ராமர் கோயிலுக்கு நீங்கள் போவீர்களா அப்படின்னு கேட்டபொழுது, நான் போக விருப்பமாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு கால் வலின்னு சொன்னார். அதை பத்தி செய்தியாளர்கள் கேட்கறாங்க. சொன்னாரு பாருங்க ஒரு பதிலு. இப்போ இந்த மனதை புண்படுத்துவதுங்கிறாங்க இல்லையா, இவர் இந்த புண்படுத்துறதையே வேலையா வச்சிருக்கிறார். இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ட்வீட் வர போட்டாரு. அந்த ட்வீட் வந்து அது இன்னும் புண்படுத்துச்சு பலரையும் மனசையும். ஏன் இப்படி எல்லாரையும் புண்படுத்துறீங்க திரு உதயநிதி அப்படிங்கிறதோட கேள்வியோட நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி எங்கே பங்கம் செய்தார், எப்படி கலாய்த்தார் என்ற வீடியோவையும் நான் உங்களுக்கு காட்டுகிறேன். வீடியோவிற்குள் செல்வோம், முழுமையான வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தமிழ் கேள்வியை பரிந்துரையுங்கள். உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அத்துணை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது சேலத்துல இருபத்தி ஓராம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞரணி மாநாடு, இரண்டாவது மாநாடு ரொம்ப கிராண்டா பண்றாங்க. பிரமாண்டம் பிரம்மாண்டமா பண்றாங்க. முதல் மாநாடு வந்து நெல்லையில் நடைபெற்றது. இப்ப இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டை சேலத்துல இருபதாம் தேதி மாலையே அது தொடங்கி விடுகிறது. இருபத்தோராம் தேதி முழுமையாக ஒரு நாள் முழுக்க நடைபெறுகிறது. அந்த மாநாட்டுக்காக ஒரு தொடர் ஓட்டம், ஜோதி, இந்த ஒலிம்பிக் ஜோதிலாம் கொண்டு போய் ஏற்றுவாங்களா அந்த மாதிரி ஒரு ஜோதி, அதை எடுத்துட்டு இங்கிருந்து பெரியார் சிலையிலிருந்து அந்த தொடர் ஓட்டம் இன்றைக்கு தொடங்கியது. அதை தொடங்கி வைக்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் அங்கே வந்தாருங்க. வந்தவர் தொடங்கி வச்சுட்டு அதன் பிறகு செய்தியாளர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. செய்தியாளர்கள் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அது முக்கியமான கேள்வி இதுதான். அதுல என்னன்னா, நீங்க ராமர் கோவிலுக்கு வந்து போவீங்களா, உங்களுக்கு அழைப்பு வந்துச்சா, அல்லது நீங்க வந்து ராமர் கோயிலை ஆதரிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சிக்கு அவர் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதோட ப்ரமோவை நான் பார்த்தேன் டிவியில. இன்னைக்கு காலையிலேருந்து அதோட ப்ரமோ ஓடிட்டு இருக்கு. அதுலேயும் கூட அதை பத்தி பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் இன்று இரவு எட்டு மணிக்கு தான் முழுமையான பேட்டி வரும். முழுமையான பேட்டி வந்த பிறகு தான் அதில் என்ன பேசியிருக்காருன்னு தெரியும். ஆனால் அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி பங்கம் பண்ணியிருக்கிறார் ஒரு இடத்துல, அதையும் நான் சொல்றேன். அப்போ இந்த கேள்வியை நீங்க ராமர் கோயிலுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு அழைப்பு வரவும் இல்லை, நான் போகவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ramar koil கட்டுறதுல எல்லாம் பிரச்சனை இல்லை, அது எங்கேயும் வேணாலும் கட்டிக்கங்க, யாரும் எந்த கோயிலையும் கட்டிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா பாபர் மசூதியை இடிச்சுவிட்டு அங்கதான் கோயில் கட்டுவேன்னு சொல்றீங்கல்ல, அதுல திமுகவிற்கு ஒருபோதும் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன உடனே செய்தியாளர்கள் அந்த கேள்வியை கேட்கறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பத்தி செய்தியாளர் கொண்டு வந்து அந்த கேள்வி வைக்கிறாங்க. நான் வந்து நீங்க சிரிக்காம பார்க்கணும். சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா சாப்பாடை நிப்பாட்டிட்டு, தண்ணி கிண்ணி குடிச்சீங்கன்னா தண்ணியை குடிக்கிறத நிப்பாட்டிட்டு அதை பாருங்க, ஏன்னா புறை ஏறிடும். அந்த அளவுக்கு உள்ளபடி எனக்கு சிரிப்பு வந்துச்சு. நீங்க பாருங்க,
இப்போ கால்வலி இருக்கிறதுனால அதில் பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது குறித்து சொல்லியிருக்காரு
ஆமாம், அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது. ஆமாம், அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
குறித்து சொல்லியிருக்காரு.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்றாரு சார்? எடப்பாடி பழனிசாமி வந்து நான் போகிறதுக்கு விருப்பமா இருக்க ramar koil, ஆனா கால் வலின்னு சொல்றாரே அப்படின்னு உடனே அவரு தவழ்ந்து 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 அவருக்கு கால் வலி வந்துடுச்சு. ஏன் அவர் என்ன பச்சை பிள்ளையா, குழந்தையா, ஆறு மாசம் குழந்தையா எடப்பாடியா? அவர் வந்து அதாவது திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்தார் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு திமுகவுடைய ஐடி விங் வந்து அவரை வந்து தவழ்ந்தார் தவழ்ந்தார்னு ட்ரோல் பண்றாங்க பல இடத்துல. அது ஒரு பக்கம் வந்து அவர் காலில் விழுந்தாருங்கிறது உண்மை, எல்லாரும் பார்த்துட்டாங்க, விட்டுருங்க. ஆனா அப்ப கூட அது ட்ரோல் ஆகலை. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சமீபத்துல எஸ்டிபிஐனுடைய மாநாட்டில் அவர் பேசும்போது சொல்றாரு, நான் வந்து அவர் அவர் சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு தவழ்ந்து தவழ்ந்து முதலமைச்சரானவன்ட்டாரு. அதாவது மற்றவங்க வந்து ட்ரோல் பண்ணி பார்த்துருப்போம். எடப்பாடியார் வந்து அது என்ன இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர் என்னமோ சொல்லுவாங்களே அவர் அதிமுக காரங்க, அப்படி அப்படிப்பட்ட மனிதர் அல்லவா? அதனால அவரே அவரை ட்ரோல் பண்ணிக்கிறார். அவரே சொல்றாரு, நான் தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறியவன் அப்படின்னு. இப்ப தவழ்ந்து தவழ்ந்து முன்னேறியவன் அவரே சொல்லிவிட்ட காரணத்தினால உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அவருக்கு தவழ்ந்து தவழ்ந்து வந்து கால் வலி வந்திருக்கும், முட்டு வலி வந்திருக்குன்னு சொல்லும்போது நான் உண்மையிலே என்ன பண்ணேன்னா டக்குன்னு கற்பனை பண்ணி பார்த்தேன், தவழ்ந்து போனா எப்படி இருக்கும்னு. நீங்களும் ஒரு நிமிஷம் அப்படி கற்பனை பண்ணி பாருங்க, செம ஜாலியா இருக்கும். என்னத்த சொல்றதுன்னு தெரியல. இப்படி பங்கமா காலையிலே களைச்சு விட்டாரு. செய்தி சொல்லிட்டு இவர் போயிட்டாரு டக்குன்னு. நீங்க இன்னொரு வாட்டி பாருங்க, அதை இன்னொரு வாட்டி பாருங்களேன்.
இப்போ கால்வலி இருக்கிறதுனால அதில் பங்கேற்பது குறித்து யோசிக்கிறேன் அப்படின்றது குறித்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவர் தவழ்ந்து தவழ்ந்து நிறைய போகிறதுனால அவருக்கு நிறைய அடிக்கடி கால் வலி வருது.
பாத்துட்டீங்களா? சொல்லிட்டு அவர் என்ன செய்றாரு, டக்குன்னு போயிடுறாரா. செய் செய்தியாளர்கள்லாம் தெரிஞ்சு ஓடுறாங்க, சிரிப்பு அடக்க முடியாம. இந்த மாதிரி பங்கமா கலாய்ச்சி விடுறாப்புல. ஏன் இதை இது இது ஒரு பக்கம் உங்களுக்கு காமெடியா தெரியும், ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய சீரியஸான விஷயம் ஒண்ணு இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ramar koil நீங்கள் செல்வீர்களா என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்கிறது கேட்கப்படுகிறது கேள்வி. உதயநிதி ஸ்டாலின் அந்த கேள்வி கேட்கிறாங்க. டி ஆர் பாலு ஏற்கனவே திமுகவினுடைய பொருளாளர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு, அந்த விழாவில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம், அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம். எதை ramar koil திறப்பு விழாவில் திமுகவில் திமுக கலந்து கொள்ளாது புறக்கணிக்கிறது காரணம் அது ஆன்மீக விழா அல்ல அரசியல் விழா அப்படின்னு தெளிவுபடுத்துறாரு. அதையே சுட்டிக்காட்டி உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு சொல்றாரு, ஏங்க கோயிலை யார் வேணாலும் கட்டலாம், அது எங்க வேணாலும் கட்டிட்டு போங்க. ஆனா ஒரு கோயிலை இடிச்சு, ஒரு பாபர் மசூதி இடிச்சு தான் கட்டுவீங்களா நீங்க அப்படிங்கிறத இஸ்லாமியர்களுக்குமே அதான் நிலைப்பாடு. இப்ப இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ராமருக்கு கோயிலே கட்டக்கூடாதுன்னு யாராவது சொல்ல போறாங்களா? இல்ல, ராமருக்கு எங்க வேணாலும் கோயில் கட்டுங்க. இந்த நம்ம ஊர் பக்கம்லாம் கோயிலுக்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்களே என்ன செய்வாங்கன்னா, இந்த பல இடங்கள்ல நான் ஏற்கனவே இதெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், ஆஹ் டியூப் லைட் உபயம், தண்ணீர் டேங்க் உபயம் இஸ்லாமிய நண்பர்கள் பண்ணுவாங்க. இந்து கோவில்களுக்கு இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய இந்த மாதிரி இப்போ நிதி உதவி கொடுப்பாங்க, பொருளாதார உதவி கொடுத்துருப்பாங்க, டேங்க் வாங்கி வைப்பாங்க, அப்படிலாம் கூட பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அவங்க தொழுகை நடத்துற கோ பள்ளிவாசல போய் இடிச்சு விட்டு கோயில் கட்டுவேன்னு சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ரொம்ப ஸ்ட்ராங்கா உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய விஷயத்தை கன்வே பண்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன கன்வே பண்ணார் தெரியுமா? அவருக்கு போறதுக்கு விருப்பம் தானா, ramar koil க்கு போறதுக்கு எனக்கு விருப்பம் தான், அவருக்கு போறதுக்கு விருப்பத்தோட அவர் நிக்கல, எந்த மதத்தினரும் போகலாம்ங்கிறாரு. எனக்கு இது புரியவே இல்லை. இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் ramar koil கட்டப்பட்டிருக்கிறதே, பாபர் மசூதி இடிக்கப்பட்டு விட்டதே, தங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் துடித்து போயிருக்கின்ற பொழுது இஸ்லாமியர்களும் எதுக்கு ramar koil திறப்புலாவுக்கு போகணும், கிறிஸ்தவர்கள் எதற்கு ramar koil திறப்புலாவுக்கு போகணும்? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவர்களும் போகணும், போலாம், எந்த மதத்தினரும் போகலாம். எனக்கு ஆசை, கால் வலி, அதனாலதான் கால் வலின்னு சொன்ன பத்திய கேள்விக்கு தான் அவர் சொல்றாரு, தவழ்ந்து தவழ்ந்து கால் வலி வந்துருச்சு. அப்ப கூட்டணியை முறித்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியில என்ன செய்ய முடியல. ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் ஐயா கே பி முனுசாமி, தி அதிமுக இருக்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர்களுள் அவரும் ஒருவர். தனிப்பட்ட முறையில் அவர் மீது எனக்கு ஒரு பெரு நல்ல மரியாதை உண்டு, அது திராவிட இயக்க சிந்தனையாளர் என்ற அடிப்படையில், வேற ஒன்றும் இல்லை. ஆனா அவரே சொல்றாரு, கரசேவைக்கு செல்லுங்கள் என்று ஜெயலலிதா அம்மையார் கட்டளையிட்டார் அப்படின்னு. அப்போ அதிமுக ஆண்டு நிலைப்பாடு என்னங்கிறது இதுல தெளிவா தெரியுது. திமுக ஆண்டு நிலைப்பாடு என்னங்கிறதை உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு தெளிவுபடுத்தி விட்டார். தொடர்ச்சியா இப்போ பொங்கலுக்கு ஒரு ட்வீட் போடுறாருங்க. நான் அந்த ட்வீட்டை உங்களுக்கு ஸ்க்ரீன்ல காட்டுறேன், வாசிக்கிறேன். அதுல அவருடைய வாழ்வினையர், அவருடைய இணையர் திருமதி கிருத்திகா அவர்களோடு அவர் வந்து ஒரு இருசக்கர வாகனத்தில் புல்லட்ல இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தையும் பதிவேற்றி விட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. ஆரிய பழமை மறையட்டும், சமத்துவ திராவிடம் மலரட்டும், இனிய பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டை சேர்த்து அழுத்துகிறார். சித்திரை நித்திரையில் இருக்கும் தமிழா, சித்திரை அல்ல உனக்கு புத்தாண்டு என்று பாரதிதாசன் உசுப்புனார் நம்மள. டேய் இல்லடா, சித்திரை மாசம் இல்லடா, தை தாண்டா, தை முதல் நாள் தான் என்று சொன்னார்கள். தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து தை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று சொன்னார்கள். அதை திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது சட்டமாக்கியது. திருப்பி அதிமுக ஆட்சிக்கு வந்தோன்னா அதை மாத்தி விட்டாங்க. அது ஒரு பக்கம். இப்ப இவர் என்ன சொல்றாரு, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லி நிப்பாட்டல, அது இவங்களை புண்படுத்தும் ஒரு பக்கம். ஆ தை முதல் நாளா தமிழ் புத்தாண்டு என்று சிலருக்கு மனசு புண்படும், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, ஆரிய பழமை மறையட்டும், போச்சா? சமத்துவ திராவிடம் மலரட்டும் அப்படின்னு அதுக்கு அழகான ஒரு புகைப்படத்தை பாருங்க. அவருடைய வாழ்வினையரோடு அவர் இருக்கிற புகைப்படம். ஏன் அப்படின்னா, நீங்க வந்து இங்க பெண்களை என்ன பார்க்கறது இல்லை, இன்னும் சமமா பார்க்கும் மனநிலை இல்லை இல்லையா? அது வந்து ஆரியத்தினுடைய ஒரு சிக்கல் தான். அதை குறிப்பிட்டு போடுறாரு. இந்த ட்வீட் வந்து அவ்வளவு வரவேற்பை பெற்றுச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரம் பேர் அந்த ட்வீட்டை வந்து பார்த்திருக்கிறார்கள். ஸோ தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இந்த என்ன சொல்றது, சங்கிகளை சங்கிகளின் மனதை புண்படுத்துவதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டு பேசினார். நான் பேசிய கருத்தில் நான் பின்வாங்க போவதில்லை, உறுதியாக இருக்கிறேன்னு அறிவிச்சிட்டார். இப்ப பீகார்ல கேஸ் போட்டிருக்காங்க. அதுல வந்து இந்தியாவின் பல மாநிலங்களில் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அதுல பீகார்ல தொடுக்கப்பட்ட வழக்குல இவர் பீகார் நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி, பிப்ரவரி மாசம் ஆஜராக சொல்லி வந்து நீதிமன்றம் அங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து பீகார் நீதிமன்றத்துல இப்ப என்ன செய்யணும், ஆஜராகணும். ஆனாலும் அவர் அவருடைய கருத்துல என்ன செய்றாரு, உறுதியாக இருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை வெறும் சிறுபான்மையின மக்களினுடைய வாக்குகளுக்காக மட்டுமே என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டு, அந்த மாநாட்டில் கூட எஸ்டிபிஐ ஒருங்கிணைத்த மத நல்லிணக்க மாநாட்டில் கூட பாஜகவை கண்டித்து பேசுவதற்கு, பாஜகவினுடைய மதவாதத்தை கண்டிப்பதற்கு துணிவில்லாத எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இல்லை ramar koil திறப்புழாவில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, that means பா பாபர் மசூதியை இடிச்சிட்டு கட்டின அந்த இடத்துல திறப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நாங்கள் அதை புறக்கணிப்போம் என்று சொல்லக்கூடிய திமுகவும் உதயநிதி ஸ்டாலினும் ஒரு பக்கம். ஸோ ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள், இருவரும் கண்முன் இருக்கிறார்கள். யார் இதுல வந்து சிறுபான்மை மக்களினுடைய நண்பன், யார் சமூக நீதியை பேசக்கூடியவர், யார் தமிழுக்கும் தமிழர்களுக்காகவும் நிற்கக்கூடியவர்கள் என்பதை இவர்கள் வாதங்களிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் ரொம்ப கஷ்டம் எதிர்காலம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு அனைவருக்கும் வாழ்த்தி நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.